எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப பிரியமான பெயர்கள் கூடி இருக்கக்கூடிய ஒரு அவை இது. ரொம்ப மரியாதைக்குரிய பெயர்கள், மரியாதைக்குரிய நீதிநாயகம் சந்துரு அவர்கள், அதே போன்று ரொம்ப மரியாதையோடு பார்க்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர் விஜயன் அவர்கள். பதிப்பகத்துறையில், நூல் விற்பனை துறையில் இதை ஒரு ஒரு தவம் மாதிரி செய்யணும்னு மிக அரிதான ஆட்கள் வெவ்வேறு காலகட்டத்தில். எனக்கு சிறு வயதில் ஆரம்பித்தா திரு கிரியா ராமகிருஷ்ணன் ஆரம்பித்தா அதற்குன்னு தமிழில் ஒரு ஒரு மரபு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். முன்னாடி சக்தி வை கோவிந்தன் இப்படி போயிடலாம். நான் என்னுடைய காலத்தில் பார்த்த என்னுடைய நாயகர்கள்லேருந்து வர நினைக்கிறேன். அது எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் கூட அந்த சிரமங்களுக்கு மத்தியில் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அந்த மாதிரியான ஒரு பதிப்பகமாக சீர்மையை நடத்தணும்னு முன்னெடுத்துட்டு இருக்கக்கூடிய வைஸ். ஸோ இது எல்லா எல்லாருடைய பெயர்களுமே ரொம்ப நெருக்கமான பெயர்கள். எனக்குமே கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு அப்புறம் கலந்துக்கக்கூடிய முதல் நிகழ்ச்சி இது. புதிய தலைமுறையில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் போகிறதுக்கு எங்கேயுமே நேரம் இருந்ததில்லை. ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு மணி நேரம் தூங்குறதுக்கு நேரம் கிடைச்சாலே அது அதிகம் அப்படின்னு ஆகிப்போச்சு. அப்படி இருக்கும்போது இது ரொம்ப சந்தோஷமான ஒன்று. அவங்க சோபனா பேசும்போது சொன்னாங்க, இது முதல்ல வந்து சந்துரு அவர்கள் இந்த புத்தகத்தை பேசுகிறதா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து அதை எடுத்துக்கிட்டார், இதை நான் பேச வேண்டியதாச்சு அப்படின்னு. அது யார்கிட்ட எது போகணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்குப்படி தான் அது வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த புத்தகம் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு திரு சந்துரு அவர்களோட உரையாடிட்டு இருக்கும்போது அவருடைய அலுவலகத்திலேருந்து தான் நான் எடுத்துகிட்டு போனேன். ஆங்கில புத்தகம் அப்போ வந்துருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு போனேன். அப்போயே படிச்சுட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த புத்தகம். அதற்கு பின்பு அவருக்கு நினைவு இருக்கான்னு தெரியல, இந்த புத்தகத்தை மொழிபெயர்க்கலாமா அருஞ்சொல்ல கொண்டு வரலாமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருந்தார். அப்போ வேறு ஒரு வேலையை நான் எடுத்துட்டேன், பெரிய வேலை எடுத்துட்டேன். நேரடியாக நான் ஈடுபடக்கூடிய வேலைகள் மட்டும்தான் அருஞ்சொல்ல செய்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானகரமாக தான் எடுத்துக்கணும். அதாவது வருஷத்துக்கு ஒரு புத்தகம் ஒரு டீமாக உட்காந்து பண்ணுறதுன்னு. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்றைக்கு வந்து சோழர்களை பற்றி பேச ஆரம்பித்தாரோ அப்போயே ஒரு பதற்றம் உருவாகி முதல்ல சோழர்களை நம்ம எடுத்துடணும்னு எடுத்தாச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து சோழர்களுக்கான ஆய்வுப் பணிகளை நான் தொடங்கியிருந்தேன். அது ரொம்ப காலப்பொறுத்த கரெக்டாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் கொண்டு வந்தப்போ நீ இது எதுக்கு இப்போ சோழர்கள் சோழர்கள் பற்றி சமஸ் ஏன் பேசணும், ஏன் வந்து திடீர்னு ஒரு ரெண்டாயிரம் வருஷம் ஆயிரம் வருஷம் முன்னாடி போகணுன்னா கேட்டவர்கள்லாம் உண்டு. அப்போயே நான் ஒரு பேட்டி ஒன்று பேசியிருந்தேன். அப்போ புதிய தலைமுறையில் உள்ளார இல்லை, வெளியில் இருந்தேன். கூகுளில் பார்த்தீங்கன்னா தெரியும், சோழர்கள் மோடி ஏன் குறி வைக்கிறார் அப்படின்னு. நேற்று திருப்பி அது பேசும்போது அதோட அர்த்தம் புரிஞ்சிச்சு. ஏன்னா இல்லைன்னு சொன்னால் கங்கையை வென்றவனுடைய வரலாறுங்கிறது கங்கையிலேருந்து தண்ணி கொண்டு வந்தவனுடைய வரலாறாக மாற்றப்படும்.
நம்முடைய வரலாறை நாம் பாதுகாக்கிறதுக்கு முதல்ல நாம் ஆவணப்படுத்தி வச்சுக்க வேண்டியது. அந்த பணியில் ஈடுபட்டிருந்ததுனால இதை எடுக்க முடியல. எனக்கு ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு புத்தகமாக இருந்துச்சு இது. ஒரு இதழாளனா நான் தொடர்ந்து பயணிக்கக்கூடியவனாக மிக நெருக்கமாக இந்த புத்தகத்தை உணர்ந்தேன். எனக்கு ரொம்ப இன்னைக்கு கூட வரும்போது பாப்பாவுக்கு ஒரு ஸ்னாப்ஷாட் எடுத்து அனுப்பினேன். அது என்ன அப்படின்னு சொன்னால், அதோடைய thanks note. ஆரம்பத்தில் வந்து நூலாசிரியர் சுசித்ரா விஜயன் அவர்கள் வந்து அவர்கள் சிலருக்கெல்லாம் நன்றி சொல்லியிருக்காங்க. அதில் அப்பாவுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. அப்பா பதினான்கு வயதாகும்போது ஒரு கட்டுரையின் வரியை எனக்கு படித்து காண்பித்தீர்கள். பெறுபவர்கள் அல்ல, கொடுப்பவர்கள் தான் இவ்வுலகின் மீதான வாரிசுரிமை உடையவர்கள் என. வாரிசுரிமை உடையவர்கள் என. பொன்மொழிகளுக்கென்னே நான் வைத்திருந்த நோட்டு புத்தகத்தில் இந்த வரிகளை உடனே குறித்து கொண்டேன். இவ்வுலகின் மீதான வாரிசுரிமையை பெறுவதற்கு என்ற வரிகளால் வீட்டின் நான்கு சுவர்களே உலகமாக இருந்த பதினான்கு வயது சிறுமிக்குள் எத்தனை பிரம்மாண்ட சிந்தனையை விதைத்தீர்கள் அப்படின்னு சொல்லி இந்த நோட்டை ஆரம்பிக்குது. எனக்கு ஊரில் இருக்கிற வீட்டுக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு தோணப்ப நான் வச்ச பேர் வந்து அருஞ்சுனை. என்ன அதுக்கான பேராக இருக்கணும் அப்படின்னு நினச்சதுன்னா, இங்கேருந்து ஒரு குட்னஸ் போகணும், இங்கேருந்து இங்கே வரவங்க எல்லாருக்கும் இதுலேருந்து ஒரு குட்னஸ் போகணும். அப்படி தான் அருஞ்சொல்ங்கிற பேரும் வந்து அமைஞ்சது. அது எதுவும் ரொம்ப ரொம்ப பழசாக இருக்கே, அருஞ்சொற் பொருள் தருகைங்கிற பேர் நல்லா இருக்கேன்னு கேட்டவங்களாம் உண்டு. நல்லது, குட்னஸ் அதை நம்மள்ட்டேருந்து போகணும் அப்படிங்கிறது தான் ஒரே நோக்கமாக இருந்தது. அப்போ குழந்தைகள்கிட்ட கூட நான் வந்து படிக்க அவங்க என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நான் சொல்கிறது வந்து ஒரே விஷயமாக தான் இருக்கும். என்ன இருக்கும்னா, சொசைட்டிக்கு பயன்படுற மாரி ஏதாவது பண்ணுங்கள். அப்புறம் கொஞ்சம் எத்திக்கலாக குழந்தைங்களை வளர்த்ததுனால நம்ம எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனை அவர்களுக்கும் வரும் அப்படிங்கிறது தெரியும். அதனால் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கொஞ்சம் எளிமையாக இருங்க, சிஸ்டத்தோடு ரொம்ப சேர்ந்து தான் பணியாற்றணும்னு நினைக்காதீங்க. எந்த நேரத்துலையும் சிஸ்டம் உங்களை உதறக்கூடும். அதனால் நீங்கள் இண்டிபெண்ட்டாகவும் இயங்கிறதுக்கு தயாராக இருங்க. இஸ்ரோவில் போய் வேலை பணியாற்றுவது தான் என்னுடைய லட்சியம் நாட்டுக்கும் மக்களுக்கும் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அது நமக்கு சரி வராது. நீங்கள் நேரடியாக எந்த நேரத்துலேருந்தும் ஒரு துரத்தப்பட்டால் ரோட்டில் வந்து உட்காந்து மக்களுக்கு பணியாற்றக்கூடிய வேலையாக எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி தான் குழந்தைகளை, ரெண்டு குழந்தைகளுமே வளர்த்தேன். அப்போ அந்த பின்னணியிலேருந்து பார்க்கும்போது தான் இந்த வார்த்தைகள், திரு விஜயன் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகள் வந்து ஒரு தந்தையாக வந்து இன்றைக்கி மீண்டும் ஒரு சந்தோஷத்தை பெற்றேன். நான் முதல் முறை ஆங்கில புத்தகம் படிக்கும்போது அதெல்லாம் படிக்கலை, இன்றைக்கி படிக்கும்போது தான் பார்க்கும்போது தான் இது ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சு. அதனால் தொடர்ந்து பயணித்து கொண்டிருப்போம். இருபது ஆண்டுகளில் வேலை பண்ணுறது நிறைய புத்தகங்கள் பற்றி எல்லாம் சொன்னேன். நான் பிரியப்பட்டு வேலை பண்ணுறது அப்படிங்கிறது மக்கள்கிட்ட பயணிக்கிறது மட்டும்தான். கிட்டத்தட்ட சுசித்ராவினுடைய இந்த புத்தகத்தை வந்து ரொம்ப மனதுக்கு நெருக்கமாக கருதுறதுக்கு வேறு சில முக்கியமான காரணங்கள் உண்டு. அதில் பிரதானமானது என்ன அப்படின்னா, மனிதர்களோடு உரையாடும் போது தான் நாம் வச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த கருதுகோள்கள், கருத்துகள், சிந்தனைகள் இது எல்லாத்தையும் அது எப்படி மாற்றி வடிவமைக்குது, ஒரு இடம் அங்கே போனதுக்கப்புறம் என்னவா மாறுது அப்படிங்கிறத பார்க்க முடியும். அது வந்து தொடர்ந்து இப்போ இந்தியாவினுடைய எல்லை அப்படிங்கிறது நில எல்லைங்கிறது கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு விரிஞ்சிருக்கு. சுசித்ரா அதில் ஒன்பதாயிரம் கிலோமீட்டரில் பயணிச்சிருக்காங்க. அவங்க பயணம் பண்ண அந்த எல்லைகள்லாம் அப்படி பார்க்கும்போது நான் அவ்வளோ டென்ஸாக போகல, ஆனால் அதனுடைய வெவ்வேறு ரூபத்தில் கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு நாலா பக்கமும் சுற்றி தெரிஞ்சிருக்கேன். அப்போ ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சு அது பல விஷயங்கள் பார்க்கும்போது. இது வெறுமனே ஒரு வரலாற்றை வைத்துக்கொண்டு எழுதக்கூடிய அந்த விஷயம் இல்லை, அல்லது ஒரு சுற்றுலா பயணி மாரி போயிட்டு அங்கே பார்க்கக்கூடிய விஷயங்களை மட்டும் எழுதலை. மனிதர்களோட உரையாடல் இதில் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. பலதரப்பட்ட மனிதர்கள், உளவாளின்னு சொல்லப்படக்கூடிய ஒருத்தர் வராரு, அதில் சாதாரண மனிதர்கள் வராங்க, இராணுவ வீரர்கள் வராங்க, மாற்று தரப்பினர் வராங்க. எல்லையில்லா உரையாடல் நடந்துக்கிட்டே இருக்கு. அந்த உரையாடலுங்கிறது நாம் தேசம் பற்றிய சித்திரம் அது என்னவா இருக்குது, அந்த சித்திரத்தை மாற்றி அமைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு. ஒரே ஒரு சின்ன, எனக்கு நேரம் குறுகியதாக இருக்கிறதுனால குட்டியாக சொல்லிட்டு நகர்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். திரிபுரா போயிருந்தேன். திரிபுரா போயிருந்தப்ப அங்கே வங்கதேச எல்லையோட பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு அதில் ஒரு இடத்துல குளம் இருக்குது நடுவில். குளத்தினுடைய இக்கரை ஒரு நல்ல கிராமம், ஒரு கோயில் இருக்குது. கோயிலில் இறங்கி அந்த குளக்கரையில் நிற்கிறோம். அந்தாண்ட பக்கம் ஒரு கரை தெரியலை, கொஞ்சம் தூரமாக தான் தெரியுது. ஒரு வேலி இருக்குது, சரியா? அதை ஒட்டி ஒரு ட்ரெயின் போயிட்டுருக்கு. ட்ரெயின் இல்லை, ஏதோ ஒரு வாகனம் போயிட்டுருக்கு. ட்ரெயின் இல்லை, வாகனம் ஏதோ ஒன்று போயிட்டுருக்கு. அந்த வாகனம் போயிட்டுருக்கிறது இந்த குளக்கரைக்கு. இப்போ இந்த இங்கே உட்காந்துருக்கோம் நம்ம, அந்த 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 செவுரு இருக்கு இல்லையா, இது இந்தியா, அது வங்கதேசம் அப்படின்னு அர்த்தம். அப்படிதான் இருக்குது. நீ யோசிச்சு பாருங்கள், ஒரு குளக்கரை, ஒரு கிராமத்தில் நம்ம இருக்கிற ஒரு தெருவில் இருக்கக்கூடிய ஒரு குளக்கரை, அந்த அங்கே இருக்கிற மனிதனுக்கும் இங்கே இருக்கிற மனிதனுக்கும் என்ன பண்பாடு மாறிட முடியும்? அவனுடைய உணர்வுகள்லையோ, அவனுடைய அன்றாட பழக்க வழக்கங்கள்லையோ, அவனுடைய அன்றாட பாடு இருக்குல்ல, அதுலேயோ எத்தனை விதமான மாறுதல்கள் நடந்துட முடியும்? இருக்க முடியாது. இதுதான் யதார்த்தம். ஆனால் நாம் வச்சிட்டு இருக்கிற யதார்த்தம் இருக்குல்ல, அது வந்து ஹிந்தி திரைப்படங்களில் சித்தரிக்கப்படுற மாரி ஒரே ரத்தம் படர்ந்த வேலி, அது இரும்பு வேலி, அதுக்கு பின்னாடி ஒரு ராட்சச துப்பாக்கியோட வீரப்பா நிற்கக்கூடிய இரண்டு போர் வீரர்கள், அது இல்லை. அங்கே இருக்கிறது வேற ஒன்று. நாம் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா, திரும்ப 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 ஒரு கேள்வி தான் எனக்கு இந்த அரசியலில் திரும்ப திரும்ப சுற்றிக்கிட்டே இருக்குது. நாடு அப்படிங்கிறது என்ன? வரைபடமா, ரத்தமும் சதையும் தோய்ந்த மக்களா? இதுதான் பிரதானமான கேள்வி. மக்கள் என்பது யார்? இந்த இந்த கேள்வி எழுதிட்டேன்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சு. இது இப்போ நடந்த தாக்குதல் இல்லை, அப்போ நடந்துச்சு இல்லையா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு பெரிய தாக்குதல் நடந்து நாடு அப்போ ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கிற்கு தயாராகி கொண்டிருந்த சூழலில் ஹிந்துவில் ஒரு விழா விழா நடந்துச்சு. இது போன்ற ஒரு விழா கோயம்புத்தூரில் நடந்துச்சு. வாசகர்கள் கேள்வி கேட்குறாங்க, பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நின்று நான் பேசிகிட்டு இருக்கேன். பேசிகிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு தாக்குதல் இந்தியா மேலே நடத்தப்பட்டிருக்கு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன ஏதுன்னு சொன்னப்போ நான் திரும்ப அதுதான் சொன்னேன். எதிரில் ஒருத்தர் பைத்தியக்காரன் நடந்துட்டான்னா நானும் திரும்பவும் பைத்தியக்காரனாக நடந்துக்கிறதுங்கிறது வந்து அது பதிலடியாக இருக்க முடியாது அப்படின்னு சொன்னப்போ சொல்லி இந்த விஷயங்கள் எழுதுனப்போ மரியாதைக்குரிய திரு மாலன் அவர்கள் எழுதியிருந்தார், என்ன இப்படியெல்லாம் எழுதுகிறார் சமஸ், அபத்தமாக, இவ்வளோ அபத்தமாக எழுதிட்டு இருக்க, ஒரு பொது பத்திரிகையில் இப்படி எழுதுறதா அப்படின்லாம் துடிச்சு எழுது முகநூலில் எழுதியிருந்தார். எனக்கு அதில் என்ன சங்கடமாக இருந்துச்சுன்னா, மாலன் போன்றவர்கள்லாம் வந்து ரொம்ப அக்கறையான, மனிதாபிமானம் மிக்க, ரொம்ப இணக்கமான நல்ல மனிதர்கள். அவரோடலாம் அவ்வளோ பிரமாதமாக பழகியிருக்கேன், இன்றைக்கும் நல்ல மரியாதை உண்டு. ஆனால் அப்படிப்பட்டவர்களில் கூட இந்த தேசியவாதம் அப்படிங்கிறது என்னவா மாற்றி அமைக்கும் நம் கண் முன்னால். எனக்கு நான் வந்து பல விதங்களில் வந்து ஒரு வரலாற்று மாணவனாக திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா இல்லைன்னு சொன்னால் பலருடைய கண்கள், என்னுடைய கண்கள் உட்பட திறந்திருக்காது. உண்மையாக வந்து இந்த இந்திய நாட்டினுடைய அரசமைப்பு ஆரம்பித்து ஒவ்வொரு விஷயத்திலும் உள்ளபடி இது என்னவா இருக்குது, அவர் பெரிய மாற்றங்களை உருவாக்கலை, பெரிய திருத்தங்கள்லாம் உருவாக்கலை. இந்த அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிறத வச்சுக்கிட்டு என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத அவர் பண்ணி காட்டியிருக்கிறார். நாம் எவ்வளோ பாதுகாப்பான ஒரு தேசம் என்று நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் அதில் வந்து என்னெல்லாம் பண்ணிட முடியும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த கடந்த பத்தாண்டுகள் பதினோரு ஆண்டுகள் நமக்கு காட்டி இருக்கின்றன. இல்லைன்னு சொன்னால் நமக்கு தெரியாது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் இப்போ பேசும்போது காந்தியை பற்றி பேசினாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காந்தியை பற்றி எழுதும்போது கோமாளி மாரி தான் என்னையெல்லாம் பார்த்துருக்கிறார். யார் முற்போக்கு, சோக்கால்டு முற்போக்கு, சோக்கால்டு இடதுசாரிகளுக்கு காந்தியெல்லாம் வந்து பெரும் கோமாளி மாதிரி தான் தெரிந்தார். மோடி வந்ததுக்கு பிறகு, அதற்கு பிறகு தான் காந்தியினுடைய தீவிரம் என்னவென்று தெரிய ஆரம்பித்தது, நேருவை பற்றி தெரிய ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நடந்த கதைகளெல்லாம் என்னவா நடந்துச்சுங்கிறது தெரிய ஆரம்பிச்சது. இன்றைக்கு நேருவுக்கு காந்திக்கு இருக்கிற இடம் என்ன அப்படிங்கிறதும் அவரவர் பேசிய சித்தாந்தங்களுடைய உண்மையான வலு என்ன, நாம் எந்த இடத்துல தோற்றுவிக்கிறோம், எந்த இடத்துல சறுக்கிறோம், இதெல்லாம் ஒரு தரப்பினுடைய வெற்றியா அல்லது ஒட்டுமொத்த சமூகத்தில் அடைந்திருக்கக்கூடிய ஓட்டைகளிலே வெளிப்படக்கூடிய சீலும் பேணுமா என்கிற இந்த கேள்வியெல்லாம் திறந்தது. அந்த வகையில் வந்து இந்த பத்தாண்டு காலத்தை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. அது எதிர்கால இந்தியாவுக்கு, எதிர்கால இந்தியாவினுடைய அரசமைப்புக்கு வலு சேர்க்கும் என்று தான் நினைக்கிறேன். இது வந்து என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, நாட்டுக்கும் தனக்கும் ஒரு அர்த்தமில்லாத ஒரு கூட்டமாக இது போயிட்டு இருந்துச்சு. சிவில் சொசைட்டியோட ஆக்ஷன் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா, அது உள்ளார்ந்த பிரச்சனைகளுக்குள்ளார இருந்துச்சு. அது அதிகபட்சமாக ஊழல் லஞ்சத்தை தாண்டியெல்லாம் எதுவும் பேசலை. அரசமைப்பு சட்டம் பற்றியெல்லாம் அது கவலைப்பட்டதே கிடையாது. ஆனால் இந்த பத்தாண்டுகளில் அம்பேத்கர் பேசப்படுகிறார், அரசமைப்பு சட்டம் பேசப்படுகிறது, காங்கிரஸ் போன்ற ஒரு பேரியக்கம் போகிற இடத்துலலாம் அரசமைப்பு சட்டத்தை தூக்கிட்டு போகுது இல்லையா? எல்லா இடங்களிலும் இது சம்பந்தமான விவாதங்கள் வந்திருக்கு. இந்த தலைமுறையினர் வந்து இதை துடிப்போடு பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இதெல்லாம் நல்லது. ஒரு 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 நீண்ட கால வரலாற்று போக்கில் இது எல்லாமே நல்லது. இது எல்லாமே மீண்டும் வந்து இந்தியாவை வேறு ஒரு வடிவத்தில் உயிர்ப்பிக்கும், துடிப்பாக மாற்றும், இந்த அரசமைப்பை மேலும் வலுவாக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். அந்த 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 பணி அதெல்லாம் வந்து எங்கேருந்து நடக்குதுன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது பல தெரிப்புகள் நடக்கும். அதெல்லாம் ஒன்றோட ஒன்று நேரடியாக செயல்பாட்டு தளத்தில் வந்துடாது. ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி அவர்கள் வந்திருக்கவில்லை என்றால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அறிஞர் அண்ணாவினுடைய மாபெரும் தமிழ் கனவு புத்தகத்தை நான் துவைத்திருப்பேனா என்று எனக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபதுகளில் சோழர்கள் என்ற புத்தகத்துக்கான ஒரு பெரும்பணியில் இறங்கியிருப்பேனா என்று எனக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து மறைமுக கிரியா ஊக்கி. ஆனால் இது ஒட்டுமொத்தமாக நடக்கும்போது ஒரு பெரிய விஷயத்தை தான் செய்யுது. இந்த புத்தகத்தினை படிக்கும்போது அவர்கிட்ட நான் கேட்கல, இது என்ன விஷயத்துலேருந்து இது தொடங்குனுச்சு, எந்த புள்ளியிலேருந்து தொடங்குனுச்சு, எதெல்லாம் இதுக்கு பெரிய உந்து சக்தியாக இருந்துச்சு. அவர் சில காரணங்களை எழுதியிருக்கிறார். அதை தாண்டி சொல்லும்போது எனக்கு நான் புரிஞ்சுக்கிட்டது வந்து இந்த காலகட்டம் அதை செய்கிறது. அது அதுக்கு பின்னாடி வந்து ஒரு அசாத்தியமான ஒரு நல்லுணர்வு அதில் அதில் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்க விஷயம் அதுதான். அது ஒரு வரட்டுத்தனமான மொழியில் பேசுகிறது.